Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் ஆறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது இருபத்தி ஆறு வரை அஸ்தம் நட்சத்திரம். கால ஓட்டத்தில் காலாவதியான சூத்திரங்கள் என்று பார்த்து வருகிறோம். அதில் செவ்வாய் தோஷம் மிக மிக முக்கியமான ஒன்று. இந்த செவ்வாய் தோஷம் முன்னொரு காலத்தில் கண்டிப்பாக பார்க்கப்பட்டது. இன்றைய நிலையில் கண்டிப்பாக பார்க்கக்கூடாது. இதன் காரணம் என்ன? இந்த காரணத்தை நீங்கள் அறிந்து கொண்டால் நன்றாக இருக்கும். நம் தாத்தா காலத்தில், அதற்கு முன்பு ஒரு குடும்பத்தில் எத்தனை குழந்தைகள் பிறக்கும்? பத்து பனிரெண்டு குழந்தைகள் பிறக்கும். அத்தனையும் ஜீவிக்குமா? அதில் மூன்று நான்கு எல்லாம் போகும், மீதம் ஒரு ஐந்து ஆறு தேரும். இப்படித்தான் ஒவ்வொரு வீட்டிலும் நடந்தது, எல்லோர் வீட்டிலும் நடந்தது. அன்று அந்த செவ்வாய் தோஷம் பார்த்ததில் அர்த்தம் இருந்தது. ஏன்? குழந்தை பிறந்தவுடன் அந்த தொப்புள் கொடிக்கும் தாயினுடைய இரத்தத்திற்கும் ஒரு மேட்ச் பார்ப்பார்கள். ஆர்ஹெச் என்று பெயர். அந்த ஆர்ஹெச் பார்ப்பார்கள். அது சரிவர இல்லை என்று சொன்னால் உடனே ஒரு இன்ஜெக்ஷன் அந்த பெண்ணுக்கு போடுவார்கள். அப்படி போடவில்லை என்று சொன்னால், ஆர்ஹெச் இதுவும் சரியில்லை, இந்த இன்ஜெக்ஷனும் போடவில்லை என்று சொன்னால் சில தொந்தரவுகள் ஏற்படலாம். அதில் ஒன்று, அடுத்து கற்பம் தரித்தல் நடக்காமல் போவது. நாம் ஒரு காலத்தில் பார்த்திருக்கிறோம், அவருக்கு ஒரே குழந்தைதான் என்று பார்த்திருக்கிறோம். அதற்கெல்லாம் காரணம் இதுதான். ஆனால் பல குழந்தைகள் பிறந்து சில குழந்தைகள் இறந்த காலம் அந்த காலம். ஆகவே அன்று ஒன்றே ஒன்று என்று இருந்தால் தாங்காது, மனம் பதபதைக்கும். எனவே அந்த காலத்தில் செவ்வாய் தோஷம் பார்த்ததில் அர்த்தம் இருந்தது. இன்று மருத்துவம் அதற்கு உண்டான ஒரு நிவாரணத்தை கண்டுபிடித்து விட்டது. கவலை இல்லை. இந்த அம்மை இப்பொழுது இல்லை அல்லவா, அதுபோல்.
மேலும் இந்த காலத்தில் ஒரு குழந்தைக்கு மேல் பெற்றுக்கொள்ள எந்த தம்பதியர் தயார்? யாரும் இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த செவ்வாய் தோஷம் இப்பொழுது பார்க்கப்படலாமா? வேண்டாம், பார்க்கப்பட வேண்டாம். பார்ப்பதால் பயன் இல்லை. காலாவதியான சூத்திரங்களில் இதுவும் ஒன்று. ஒரு காலத்தில் பயன்பட்டது, கண்டிப்பாக தேவையாக இருந்தது. விஞ்ஞானம், மருத்துவம் இந்த நிலையை மாற்றியது. எனவே செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள், செவ்வாய் தோஷம் என்றால் என்ன? லக்கணம், சந்திரன், சுக்கிரன், இந்த மூன்று இருக்கும். இரண்டு, நான்கு, ஏழு, எட்டு, பனிரெண்டில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம். அந்த செவ்வாய் கூட மேஷமாக, விருச்சகமாக, கடகமாக, சிம்மமாக, மகரமாக இருந்தால் தோஷமில்லை. சரராசிகளில் இருந்தால் தோஷமில்லை. மேஷம், கடகம், துலாம், மகரம் தோஷமில்லை. குரு பார்த்தால், சனி பார்த்தால் தோஷம் இல்லை. இவ்வளவு விஷயங்கள் இருந்தது அந்த காலத்தில். இப்பொழுது இவைகளையெல்லாம் நீங்கள் பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. பெண்ணுக்கோ ஆணுக்கோ செவ்வாய் தோஷம் என்று அந்த கணக்குப்படி இருந்தால் கூட கவலைப்படாமல் யாரை வேணாலும் திருமணம் செய்து கொள்ளலாம். இந்த செவ்வாய் தோஷம் ஒன்றும் செய்யாது. இதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, இன்று ஒரு போராட்டம் உங்களுக்கு இருக்கிறது. இருக்கின்ற ஒரு கஷ்டத்தை போக்க ஒரு போராட்டத்தை நீங்கள் நடத்தி வெற்றி காண்பீர்கள். நல்ல நாள் இந்த நாள். ரிஷபராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி மதிப்பு மரியாதை எல்லாம் கிடைக்கும். மறுபாதி விரய செலவுகள் திணிக்கப்படும் உங்கள் மீது. சற்று கவனம்.
மிதுன ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி தேவையற்ற செலவுகள், உங்களுக்கு வருத்தம்தான் மிச்சம். மறுபாதி எதிர்பாரா பண வரவுகள், சந்தோஷம் தலைக்கும். கடகராசி அன்பர்களே, இன்றைய உங்களது புத்தி கூர்மையும் தொழிலில் நீங்கள் காட்டுகின்ற உத்வேகமும் வெற்றியை கொடுக்கிறது. இத்தனைக்கும் காரணம் திட்டமிட்டு நீங்கள் செயல்பட்ட அந்த ஒன்றுதான். நல்ல நாள் இந்த நாள். சிம்ம ராசி அன்பர்களே, உங்களுடைய திறமையை காட்டி பெரிய இடத்து ஆதரவு கிடைத்த காரணத்தாலும் போதுமான பண வரவை நீங்கள் அடையும் நாளாக காட்டுகிறது. நல்ல நாள் இந்த நாள். கன்னிராசி அன்பர்களே, நல்லதை மட்டுமே பார்க்கின்ற நேரத்தில் ஒரு சில சமயம் கெட்டதையும் சற்று உற்று நோக்க வேண்டும். அப்போதுதானே ஆபத்திலிருந்து நாம் தப்பிக்கலாம். அது போன்ற ஒரு உற்று நோக்கல், என்னென்ன கஷ்டம் வரும், என்னென்ன தீமை நடக்கும் என்று உற்று நோக்கும் அந்த விஷயம் செயல் இன்று உங்களுக்கு உண்டு. துலாம் ராசி அன்பர்களே, நாளைய தினத்தை கணக்கில் வைத்து அது நல்லபடியாக இருப்பதற்கு எப்படி பேச வேண்டும், எப்படி செயல்பட வேண்டும் என்ற கணக்கை சரிவர நீங்கள் கவனிக்கும் நாள் இந்த நாள். விருச்சிக ராசி அன்பர்களே, அதீத லாபம் உண்டு. இன்று நீங்கள் படுகின்ற கஷ்டமும் சாதாரணமான கஷ்டமல்ல. போராட்டம் உண்டு. ஆனால் அதையெல்லாம் மீறி லாபமும் உண்டு.
தனுசு ராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். எதை செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டீர்களோ அது உங்களை தேடி வரும். புத்திசாலித்தனமாக ஒரு சில செயல்களை செய்து அதுவே உங்கள் வீடு தேடி வருகின்ற அளவுக்கு செயல் புரிந்து நீங்கள் நினைத்ததை சாதிக்கும் நாளாக காட்டுகிறது. மகர ராசி அன்பர்களே, பார் போற்றும் ஒரு நல்ல காரியத்தை இன்று நீங்கள் திறமையாக செய்து முடிப்பீர்கள். எல்லோராலும் பாராட்டப்படும் ஒரு செயலை இன்றைய தினம் உங்களது முயற்சியாலும் உங்களது திறமையாலும் பெரியவர்களுடைய ஆதரவாலும் நல்லபடியாக முடிப்பீர்கள். நல்ல நாள் இந்த நாள். கும்பராசி அன்பர்களே, ஒரு புது முயற்சி உண்டு, ஒரு புது அணுகுமுறை அதுவும் உண்டு. கடைசியில் வெற்றி உண்டா? உண்டு, வெற்றியும் உண்டு. பரபரப்பான மகிழ்ச்சியான நாள் இந்த நாள். மீனராசி அன்பர்களே, ஒரு பட்டம் விருது பெறுகின்ற நாளாக காட்டுகிறது. உங்களது பேச்சாகட்டும் உங்களது பெருந்தன்மையாகட்டும் இந்த நன்மையை இன்று உங்களுக்கு பெற்று தரும். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.